பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹைருன்மா, உங்களை படைச்சது யாரு?
அல்லாஹ்.
அல்லாஹ் எங்க இருக்கிறான்?
அரிசில.
அரிச எத்தனை மலக்குகள் சுமக்குறாங்க?
எட்டு.
நம்முடைய மார்க்கம் என்ன?
இஸ்லாம்.
நம்ம நபி யாரு?
முஹம்மது நபி.
நம்முடைய வேதம் என்ன?
குர்ஆன்.
சரி, அல்லாஹ் எதற்கு கடுமையா கோவப்படுறான்?
அந்த மாதிரி செயல்.
சரி, அல்லாஹ் எதுக்கு கடுமையா கோவப்படுறான்?
அந்த செயல்.
சரி, எடுத்துறேன். அல்லாஹ் எதுக்கு கடுமையா கோவப்படுறான்?
சிரிக்கு.
சிறுக்கு செஞ்சா எதுல போடுவான்?
கீழே.
நம்ம யார்கிட்ட மட்டும் துவா செய்யணும்?
அல்லாஹ்ட்ட.
முதல் நபி யாரு?
ஆதம் நபி.
ஆதம் நபி அல்லாஹ் எதுல படைச்சான்? ஆதம் நபி பொண்டாட்டி பேர் என்ன?
அவ்வா.
முகமது நபி உம்மா பேர் என்ன?
அமினா.
முகமது நபி வாப்பா பேர் என்ன?
அப்துல்லா.
முகமது நபி எங்க பிறந்தாங்க?
லப்பா.
முகமது நபி எங்க பிறந்தாங்க?
லப்பா.
சரி, முகமது நபி எங்க பிறந்தாங்க?
மக்கா.
எங்க மௌத்தா போனாங்க?
மைனால.
அல்லாஹ் கப்பல்ல காப்பாற்றிய நபி யாரு?
நூஹ் நபி.
அல்லாஹ்வோட ஃப்ரெண்ட் யாரு?
இப்ராஹிம் நபி.
அல்லாஹ்வுடன் பேசிய நபி யாரு?
மூசா நபி.
சரி, மறுமை நாள்ல உயிருடன் வர்ற நபி யாரு?
ஈசா நபி.
ஈசா நபி யாரை கொல்லமா வர்றாங்க?
கடல.
சரி, அல்லாஹ் ஜின்களை எந்த நபிக்கு வசப்படுத்தி கொடுத்தா?
துலிமா.
சொல்லுங்க.
துலிமா நபி.
அல்லாஹ் இரும்பை எந்த நபிக்கு வசப்படுத்தி கொடுத்தா?
தாவூது நபி.
சரி, மீன் வயித்துக்குள்ள இருந்த நபி யாரு?
யூனுஸ் நபி.
சரி, சமூது கூட்டத்தினருக்கு அல்லாஹ் அனுப்பிய நபி யாரு?
சாலிஹ் நபி.
சாலிஹ் நபியுடைய மக்களுக்கு அல்லாஹ் எதமா அத்தாட்சியா கொடுத்தான்?
தகோ.
ஒட்டகத்தை அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? ஒட்டகத்தை அந்த மக்கள் என்னமா செஞ்சாங்க?
காலை உடைச்சிட்டாங்க.
மதியன் வாசிகளுக்கு அல்லாஹ் அனுப்பின நபி யாரு?
ஷுஐபு நபி.
மாஷா அல்லாஹ். நம்ம எதையும் செய்ய பாராட்டும் போது நம்ம என்னமா சொல்லணும்?
இஸ்லாம.
எதையும் செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லணும்?
அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
சொல்லுங்க, எதையும் செய்ய ஆரம்பிக்கும் போது என்னமா செய்யணும்? நம்ம யாரையாவது பாராட்டணும்னா நம்ம என்ன சொல்லணும்?
அல்லாஹ்.
சரி, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட என்ன சொல்லணும்?
அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
ஐந்து.
ஒன்னாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஹஜ்ஜி.
ஆமா. புகை. ஜகாத்து. ஹஜ்ஜி.
அவல் கலிமா சொல்லுங்க.
அவை கைமா தம்பு
இன்னொரு தடவை சொல்லு, அவ்வல் கலிமா.
அல்லை கைமா தம்பு லாய
இல்லல்லாஹு.
முஹம்மது ரசூலுல்லாஹ்.
சரி, அல்லாஹ்வுக்கு அப்புறம் நம்ம யாருக்குமா கட்டுப்பட்டு நடக்கணும்?
வாப்பா.
அம்மா அப்பாவை என்ன கூட சொல்லிடக்கூடாது, சீன் சொல்லிடக்கூடாது. சரி, இங்க பாருங்க அம்மா, பயான் சொல்லுங்க அல்லாஹ்வுக்கு.
லக்கு சிக்கி செய்யாது. அல்ல தீல முடியும்.
ஆ.
தட்டு தாயத்து கரிமணம் வெள்ளை பை கைமட்ல உம்மா.
சரி, நீங்க பிஜே அப்பாக்கு எப்படிம்மா துவா செய்விய?
பீபா வாட்டை.
யா அல்லாஹ்.
எல்லாம் பிரிப்பாங்க.
ஆ. ஆ.
அந்த சொத்துக்குள்ள பீபா.
ஆ. ஆ.
பிரிப்பா.
ஆ.
வாயால் பேசுறது. ஆமி.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.